Namakkal மாவட்டம் பள்ளிபாளையம் திருச்செங்கோடு சாலையில் பகுதியில் கடந்த 10 வருடங்களாக செயல்பட்டு வரும் ஹோட்டலை வைத்தியலிங்கம், சீனி ஆகியோர் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை உணவகத்தின் வெளியே பரோட்டா போடும் கல்லின் அருகே புகைக்கூண்டின் வழியாக வெளியேறிய தீப்பொறி எதிர்பாரா விதமாக ஓலை மற்றும் இரும்பு தகரம் மூலம் வேயப்பட்ட இடத்தில் விழுந்தது. இதில் தீ மளமளவென வேகமாக பரவுவதைக் கண்ட கடை உரிமையாளர்கள் மற்றும் கடை ஊழியர்கள் கையில் கிடைத்துக் கொண்டு கடையிலிருந்து வெளியேறினர். மேலும் தீ வேகமாக கடை முழுவதும் பரவியதால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். வெப்படை தீயணைப்பு துறை வீரர்கள் தீயை அணைக்க முயன்றனர். அளவு இருந்ததால் தீயணைப்பு வாகனத்தில் இருந்த தண்ணீர் முழுமையாக தீர்ந்தது. இதனையடுத்து தனியார் வாகனத்தை வரவழைத்த பொதுமக்கள் தாங்களாகவே அக்கம் பக்கத்தில் உள்ள கையில் கிடைத்த பக்கெட், பிளாஸ்டிக் குடம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை கொண்டு தீ மேலும் பரவாமல் இருக்க தீயை அணைக்கும் முயற்சியில் இறங்கினர். இதில் தொடர்ந்து தீ அணைக்கப்பட்டு வந்தாலும் கடை மொத்தமாக எரிந்து சாம்பலானது. தகவல் அறிந்த பள்ளிப்பாளையம் போலீசார் இது குறித்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் முதல் கட்டமாக பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதம் கருதப்படும். இந்த தீ விபத்து காரணமாக சுமார் 100 அடிக்கும் மேலாக பெரும் புகை சூழ்ந்து காணப்பட்டதால் அவ்வழியே சென்ற வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். மேலும் இதன் காரணமாக அங்கு பரபரப்பான சூழல் காணப்பட்டது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.